இன்றைக்கி பாவக்காய் கூட கத்திரிக்காயும் போட்டு ஒரு வறுவல் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. முத முத வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. நான் ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். சமையல் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு கடுகு போட்டுக்கோங்க. உங்களுக்கு கடுகு விருப்பம் இல்லை அப்படின்னா ஜீரகம் கூட போட்டுக்கலாம். நான் கடுகு தான் போட்டிருக்கேன். பொடியாக கட் பண்ணின பாவக்காயை பொடியாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். நல்லா பொடியாக நம்மளால் எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பொடியாகவே கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிங்கன்னா வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் பொடியாகவே கட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது பாதி அளவுக்கு நமக்கு வதங்கி வரணும். இதில் வந்து நான் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு பத்தலை அப்படின்னா அப்புறமே கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டே போட்டுட்டோம் அப்படின்னாக்கா உப்பு அதிகமாக போயிடும். ஏன்னா நம்ம இதில் தண்ணியெல்லாம் நிறையா ஊற்ற போகிறதில்ல, வெறும் எண்ணெயில் தான் வதங்கி வரணும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அது பொடியாக நான் போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம பாதி அளவுக்கு பாவக்காயை வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஃபுல்லாக நல்லா வதங்கணுன்றது கிடையாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டை வந்து தட்டி போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே போடலாம்னு நினச்சேன், அது கருகிடும். அதனால் வந்து நான் வெங்காயம்லாம் போட்டுட்டு நடுவில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெயில் நான் இந்த பூண்டை தட்டி போட்டிருக்கேன். பூண்டு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நான் இப்போ போடுறேன் பூண்டு. ஃபஸ்ட்டே போட்டுட்டோம் எண்ணெயில் அப்படின்னா கருகிடும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சாம்பாருக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, பெருசு பெருசாக இட்லி சாம்பாருக்கு போடுவோம் பாருங்கள், சின்ன சின்னதாக, அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இப்போ கத்திரிக்காய் வதங்கினா தான் நமக்கு வந்து கணக்கு. கத்திரிக்காய் வதங்கும் போது நமக்கு பாவக்காயும் நல்லா வதங்கி வந்துடும். இதில் 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு தன்மை அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு 2-3 தக்காளி கூட போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு தக்காளி தான் நான் போட்டுக்க போகிறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம மூடி வைக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு அது நல்லா வெந்து வரும் பாவக்காய். இல்லைன்னா ஒரு நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் மூடி விட்டு வதக்கிக்கோங்க. தண்ணி வந்து இன்னமும் நான் தண்ணி விடலை. நான் தண்ணி விடும்போதையும் நான் காட்டுறேன். இப்போ மீடியம் சைஸு தக்காளி ஒன்று, அதையும் பொடியாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு புளிப்புத்தன்மை வேணும் அப்படின்னாக்கா புளி கூட ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் புளி எடுத்து கூட நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து புளி எதுவும் போடலை. இல்லை தக்காளியை கூட நீங்கள் வேணும்னா கூட அதிகமாக போட்டுக்கலாம். நான் தக்காளி வந்து 1 தான் போட்டிருக்கேன்.
அது கரெக்டாக இருக்கும். புளி உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக ஒன்று நீங்கள் போட்டுக்கோங்க. அதையும் பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்து தனி மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதில் பச்சை வாடை போகிற வரைக்கும் நமக்கு வதக்கிக்கணும். ஏன்னா தக்காளி வந்து நம்ம நல்லா வந்து வதக்கலை, சுருளை வதக்கலை, கொஞ்சம் ஒரு 2-3 வாட்டி தான் நம்ம வதக்கியிருக்கோம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கியிருக்கோம். அதனால் வந்து தக்காளி வந்து உங்களுக்கு குழையாது. நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டுட்டு ஒரு கை அளவுக்கு தான் நீங்கள் தண்ணி தெளிக்கணும். நிறையா தண்ணி தெளிக்கக்கூடாது. நிறையா தண்ணி தெளிக்கவே தேவையில்லை. நமக்கு இந்த எண்ணெயிலேயே வந்து நமக்கு வதங்கிடுச்சு. இருந்தாலும் நம்ம வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம் அப்படின்றதுனால ஒரு கை அளவுக்கு நீங்கள் இந்த தண்ணி தெளிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே தண்ணி விடாதீங்க. தண்ணி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும், நமக்கு குழம்பு குழம்பு மாதிரி ஆகிடும். அப்புறம் இப்போ 2 நிமிஷம் மூடி விட்டுட்டு இப்போ உப்பு பத்துதான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா மறுபடியும் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூனு எனக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ மொத்தத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு இப்போ நல்லா கலக்கி விட்டுருக்கோங்க. போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டேன், இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இதில் வந்து கடைசியாக வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வந்து நமக்கு அடுப்பு எரியணுன்றது கிடையாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி விட்டுருங்க. இப்போ இது வந்து சாதத்தை கூடயும் சாப்பிட்டுக்கலாம். நமக்கு தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கெல்லாம் கூட இதை தொட்டு சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நான் இன்றைக்கி சாதத்தோடு தான் பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். இது இருந்தது அப்படின்னாக்கா நமக்கு குழம்பு, ரசம் இது எதுவுமே தேவைப்படாது. இதுவே வச்சு நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் என்ன டேஸ்ட் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.